அப்போ குர்ஆன் சொல்லுது, அகில மக்களுக்கும் நல்லூர் என்று வேறு இல்லை.
ம்.
அப்ப எல்லா படிக்கக்கூடிய ஒரு பொதுவான வேதமா சொல்லுது.
பொதுவான வேதம்.
ஆமா, குர்ஆன்னா நீங்க வாசிங்க படிங்க. இஸ்லாம் சொல்லுவீங்க இல்லையா? இஸ்லாம்னா ஒரு மனிதனுக்கு நிம்மதியான வாழ்க்கை இது இஸ்லாம். சலாம், நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதி.
சொல்லலாம். நிம்மதியான
அதே மாதிரி பாத்தீங்கன்னா கட்டுப்படுதல், கீழ்ப்படுதல் பொருளா வரும்.
பொருள் வந்து
அப்ப குர்ஆன் வந்து சொல்லுது பாத்தீங்கன்னா, இந்த குர்ஆன்ல எங்கேயுமே வந்து ஜாதி மதங்களை பத்தி பேசவே பேசாது, பொதுவா பேசும்.
பேச
114 அத்தியாயம் மொத்தமா இருக்குங்க.
ஆ.
ஒரு அத்தியாயத்துக்கு ஒரு 300 கருத்து சரிங்க. ரெண்டாவது அத்தியாயத்துல வசனம் 21 யா நாஸ் அப்படின்னு ஒரு அரபில இருந்து தமிழ்.
ஆ. தமிழ்.
இந்த அரபி தான் வந்து இவர் பேசுறாங்க. யாருங்க? நம்ம நபிகள் நாயகம் வந்து பேசுன மொழி வந்து அரபி தான், மூல மொழி.
நபிகள் நாயகம் அரபி அரபி மூலம்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குர்ஆன் 23 ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமா அருளப்பட்டதா வேதம்.
வேதம்.
ஒரே அடி அந்த புக்கை இறங்கல. அப்ப இந்த வேதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் பிறப்புல இருந்து இறப்பு வரை வாழும் விஷயத்தை பேசும்.
ம். பேசு.
ஆமா, பாத்தீங்கன்னா யா ஹையோஸ் மனிதர்களே, உங்களுடைய ஒரே ஒரு இனம் வணங்க, அவன் எத்தனை என்றால் உங்களையும் உங்கள் முன்னர் வாழ்ந்த மக்களை அவன் படைச்சாங்க.
மனிதர் அவ்வளவுதானே புக்கு? அவ்வளவுதானே? படைத்தவர்.
அப்ப நீங்கள் இறையச்ச முறையில ஆகலாம். நீங்களும் அவன் வாங்கினால் ஆமா இறைச்ச முறையில ஆகலாம்.
உடையவர்.
அப்ப இங்க ஏதாவது இருக்கா மாற்று கருத்து இருக்கா?
ம்.
அப்ப இல்ல ஜாதி இல்ல, தீண்டாமை இல்லை, எதுவுமே கிடையாது.
ஜாதி.
ஒற்றுமை பத்தி பேசுவோம். சரிங்களா? அப்போ இறைவன் வந்து நேர்ல வருவாங்க, வரமாட்டார்.
கண்டிப்பா.
நம்ம மனசு எல்லா மனசும் ஒரு விஷயம் இருக்கு. ஒன்றே குலம் தேவன்.
ஒருவனே தேவன்.
அப்ப தேவன் சொல்லும்போது மேலதான் இருப்பான், கீழே வரமாட்டார் இல்லையா?
ஆமா. கீழே வரும்.
அப்ப இந்த தேவன் நம்ம எப்படி உருவாக்கணும் சொல்லி ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா.
நீங்க சிந்திக்க மாட்டீங்க சொல்லி ஒரு கேள்வி. ஏன்னா இன்னைக்கு நிறைய படைப்புகள் இது படைச்சிருக்கேன் உடம்புல, நிறைய படைப்புகள்.
ம்.
அதுல சிறந்த படைப்பு மனித படைப்பு. ஏன்னா அவனுக்கு தான் அந்த பகுத்தறிவு கொடுக்கும்.
மனித படைப்பு. பகுத்தறிவு.
நம்ம ஒவ்வொரு பொருளும் வாங்கும்போது சிந்தனை பண்ணுவோம் இல்லையா? கண்டிப்பா சிந்தனை வாங்குறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப குர்ஆன் கேக்குது, நீங்க இறைவன் என்ன சிந்திக்கிறீங்க? வானம் பாரு, பூமி பாரு, காத்த பாரு, மலை பாருங்க, எல்லாமே பொதுவா இருக்கு. சாமி மட்டும் வேற வேற இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப எல்லாத்துக்கும் ஒன்னா இருக்கும். கடவுள் சொல்லும் போது எல்லாத்துக்கும் ஒன்னாதான் இருக்கு.
ஆ. உண்மதான்.
நம்ம தான் வந்து வேற்றுமையை உருவாக்கி இருக்கோம் தவிர கடவுள் சொல்லவே கிடையாது. சரிங்களா?
ஆமா.
நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. குர்ஆன் சொல்லும், நீங்க அனைவரும் நம்ம அனைவரும் ஒரு தாய் தந்தை மூலியமாக பல்கி, அதான் ஆதாம் அவ்வா சொல்லுவோம் குர்ஆன் சொல்லுவோம், அது மூலியமா பல்கி பெரிய இருக்கும்.
அனைவரும் சமம். ஆமா. பழகி பெரியது.
அப்ப இங்க ஒருத்தன் இது இருக்க முடியுமா? ஒருத்தன் தான் இருக்க முடியும்.
கண்டிப்பா.
அவனைதான் வணங்கி ஆகணும்.
கண்டிப்பா.
அப்ப காலப்போக்குல வந்து மனிதர்கள் பெருக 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 தனக்கு சக்தி உள்ளதான் வேண்ட ஆரம்பிக்கிறான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இயற்கை பார்க்கிறான். இயற்கை பார்க்கும்போது அது வேண்டாம்.
இது
அப்படி வந்தவர் முகமது லாஸ்டா வந்தவர். அவரு கருல பார்த்தா இந்த வேதம்.
முகமது நபி.
இப்ப இந்த வேதம் வந்து ஒரு முக்கியமான ஒரு 3 விஷயம் பேசும்.
வேதம். ஆ.
எல்லாத்துக்கும் ஒரு கடவுள் இருக்கிறான், அவனை வணங்குங்க.
அந்த கடவுள் வந்து.
ஆமா, நம்ம படைக்கப்பட்ட பொருளை வணங்கக்கூடாது, நீங்களா உருவாக்கி வணங்காதீங்க.
பணம்.
இந்த உலக வாழ்க்கை வந்து கொஞ்ச நாள் வாழ்க்கை நம்ம வாழ்வோம், இறந்து போயிடும்.
போய் திரும்பி போயிடுது.
இந்த உலக வாழ்க்கையில நமக்கு நன்மை தீமை சேர்த்து தான் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப குர்ஆன் சொல்லுது, எவர் செயலால் மிக்க அழகானவர் என்று சோதிப்பதற்காக தான் உங்களை படைச்சிருக்கேன்.
அப்ப நம்ம ஏன் படைக்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த உலக வாழ்க்கை வந்து நம்ம நன்மையும் தீங்கும் சேர்ந்தா வரும், சோதனை வரும், துன்பம் வரும், துயரம் வரும், எல்லாமே வரும்.
கண்டிப்பா.
அதுல யார் பொறுமையா இருந்தா அவனை மட்டும் வணங்கி, சரிங்களா, நல்ல வாழ்க்கையை வாழ்றாங்களோ, சரிங்களா, உலக வாழ்க்கையில வந்து நீங்கள் அதை மூழ்காம மது குடிக்காம, விபச்சாரம் பண்ணாம, மறுபடியும் வட்டிக்கு வாங்காம, பிற பொருளை அபகரிக்காம, அந்த மாதிரி வாழ்ந்தா உங்களுக்கு வந்து ஒரு நன்மையான விஷயம் இருக்கு.
உழவு. விபச்சாரம். அபகரிக்காம, களவு செய்யாது.
அதுதான் சொர்க்க வாழ்க்கை, நரக வாழ்க்கை பத்தி பேசும். சரிங்களா? ஒரு எக்ஸாம் எழுத பாஸ் ஆகாம வேண்டாமா?
கண்டிப்பாங்க.
எக்ஸாம் ஹால் தான் நம்ம இந்த உலக வாழ்க்கையும் இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம நிரந்தரமா வாழ போறது கிடையாது, எல்லாமே இறந்து போயிடுவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஏன் இந்த உலகத்துல வந்து நம்ம வந்தோம் அப்படி சொல்லி ஒரு நமக்கு ஏதாவது தோன்றுருக்கா?
சொல்லுங்க.
தோன்றிருக்கு நமக்கு எதுக்காக வந்தோம், எதுக்காக படைக்கப்பட்டோம், என்ன விஷயம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம எங்கே போறோம் அப்படின்னு வந்து சிந்தனை பண்ணி இஸ்லாம் சொல்றோம்.
ஆ.
நம்ம இங்க வந்திருக்கிறோமே, உலகத்தை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், என்ன நோக்கம், நம்ம எதுக்காக வந்தோம் அப்புறம் ஒரு கேள்வி இஸ்லாம்.
ஆமா. ஆ.
அப்போ அவனை வணங்க வேண்டும் என்பது ஒரு கேள்வி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பள்ளிவாசல்ல பணக்காரங்க, ஏழைகள் எல்லாம் நின்று பிரேயர் பண்ணுவாங்க.
ஆ. புரியுது.
அந்த ஒரு மணிக்கு வாங்க மேல நின்றுவாங்க.
ஆமா. கண்டிப்பா.
நாங்க ஜாதி மதம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அப்போ ஒரு மனிதன் 5 நேரம் நம்ம பிரேயர் பண்ணும்போது அவன் வாழ்க்கை சுத்தமாக இருக்கும்.
ஆமா.
அவன் வந்து பொய் பேச மாட்டான், திருட மாட்டான், இறைவனுக்கு பயந்து நடக்கும். ஏன்னா அவனை பார்த்துட்டு இருக்க இறைவன், அதனால வந்து இருக்கீங்களா, நம்ம வாழ்க்கை சீரா இருக்கணும்.
நடப்பலாம். ஆ.
ஏன்னா நம்ம வந்து உலக வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை, இறந்து போயிடுவோம்.
ஆ.
நமக்கு இறப்புக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை.
ஆ.
அந்த மறுமை வாழ்க்கை சொல்லுவோம். திரும்பியில வரமாட்டோம், மறுஜன் வாழ்க்கையில கிடையாது.
திரும்ப கிடையாது, கிடையாது.
அந்த வாழ்க்கைக்கு உண்டான கலந்து அந்த களம் எல்லா மதமும் சொல்லப்பட்டதுதான். இப்ப இந்து மதங்களும் சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்தவ சொல்ல பரலோக ராஜ்யத்தை பேசுவாங்க. ஆனால் அவங்க ஒரு மதம் சொல்லும் போது அந்த மதத்தின் பேரால் உருவாக்கப்பட்டது மதம்.
மதம். ஆ.
இப்ப பாருங்க, நம்ம இறந்துட்டு என்ன சொல்லுவோம்? சாமிக்கிற தான் சொல்லுவோம், சரிங்களா?
ஆமா.
யாரோ தப்பு பண்ணிட்டாங்க என்ன சொல்லுவோம்? நம்மளை வந்து ஏமாத்திருக்காங்க, அவன் பார்த்துக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா. கடவுள் பார்த்துப்பார்.
மனசுல எல்லாமே இருக்கு, நம்ம செயல்முறை வேற இல்லையா?
ஆ.
அப்போ இந்த உலக வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை, நமக்கு இறப்புக்கு வாழ்க்கை இருக்கு, அதை சொர்க்க வாழ்க்கை, நரக வாழ்க்கை, அதுக்கு உண்டான கலந்த கலன். யார் இதுல வந்து நம்ம பாஸ் ஆகுறோமோ அவங்களுக்கு இன்பமான வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கை.
சொல்.
அது வந்து நீங்க என்ன நினைக்கிறோம் கிடைக்கும், இன்பமான வாழ்க்கை, அது மரணம் கிடையாது.
வரணும்.
நரக வாழ்க்கைங்கிறது வந்து நமக்கு துன்பமான வேதனையான இடம், நரக நெருப்பு சூழ்ந்த இடம். நமக்கு ஒரு மரணம் வரும், மீண்டும் அந்த நம்ம செஞ்ச பாவங்களுக்கு மீண்டும் வெளிக்கு தண்டனை கொடுப்போம், மீண்டும் மரணத்தை கொடுப்போம், மீண்டும் எழுப்புவோம்.
ஆ. ஆ.
இதுதான் நம்ம சோதனை இருக்கும் அந்த நரக வாழ்க்கைங்கிறது.
ஆ.
அப்ப இந்த வாழ்க்கைக்கு உண்டான கலர் தான் நம்ம வந்து ஒரு இறைவனை வணங்கி நம்ம ஒழுக்கமான வாழ்க்கை வந்து நமக்கு சொர்க்க வாழ்க்கை.
சொல்.
இதுதான் விஷயம். சரிங்க, நல்ல விஷயம் வந்ததுக்கு.